ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான ரோபோட்டிக்ஸ் பயன்பாடுகள் பற்றிய கண்காட்சி நடைபெற்றது. kovai Thudiyalur Vattamalaipalayam பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான ரோபோட்டிக்ஸ் பயன்பாடுகள் பற்றிய கண்காட்சி நடைபெற்றது. துவக்க விழா நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் என் ஆர் அலமேலு தலைமை வகித்தார். கல்லூரியின் ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷன் துறை தலைவர் முருகராஜன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக விப்ரோ பாரி நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் அனில் தேசிங்கே மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் சைதன்ய சிந்தே ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து பள்ளி, பாலிடெக்னிக் மற்றும் அனைத்து கல்லூரிகளைச் சேர்ந்த நானூறு மாணவ மாணவிகள் இருநூறு குழுக்களாக innovate aid hub, project expo senior மற்றும் ஜூனியர், லைன் ஃபாலோவர் சீனியர் மற்றும் junior, robo race, robo soccer, drone race மற்றும் வினாடி வினா என பல்வேறு ரோபோ நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்டனர். ப்ராஜெக்ட் எக்ஸ்போவில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அடிப்படையிலான ரோபோ அமைப்புகள், அக்வாபோட், ரோவர் மற்றும் யுஏவி ட்ரோன்கள் உட்பட பல்வேறு ரோபோக்கள் இடம்பெற்றன. ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷனில் உலகளவில் முன்னணியில் இருக்கும் இந்தியாவின் விப்ரோ பாரி நிறுவனம் சிறந்த திறமையாளர்களை அங்கீகரிப்பதற்காக இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் இவ்விழாவிற்கு ஸ்பான்சர்ஷிப் செய்தது குறிப்பிடத்தக்கது. விழாவில் துணை முதல்வர் கருப்புசாமி, துறை தலைவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Stop us. Yeah. Um, all the best for uh, today's competition, for today's event that we have. Yeah, uh, it is really great seeing such young, bright people out here. Um, I was I was just talking to Anil sir, and I, I could see two uh, boys out here. I think you are the youngest uh, who are a part of this event. So it's really good to see, you know, this kind of uh, uh, age group, right from the young to, you know, you're having your college as well. So I think that itself shows the kind of passion that we as, you know, we as students have. So um, all the very best, do well. And as I said, we have to keep, we have to keep learning. Yeah? All the best. Thank you. That's it from me.